அன்னையர் தினம் வருது, எல்லாரும் தாய்மார்களை சந்தோஷமா வச்சிருங்க. எவ்வளோ பேர் அம்மா மேல உயிரையே வச்சிருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க, ரொம்ப பேர் இருக்காங்க. ஆனா சில பேர் ஒரு ஒரு தாய் தகப்பன் நல்லா காசு வச்சிருக்காங்க, வீடு வாசல் இருக்குது, தனியா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க, தனியா இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா எவ்வளோ பேர் சாப்பாடு இல்லாத தாய் தந்தைங்க கஷ்டப்படுறாங்க. அவங்கள தயவு செய்து சாப்பாடு கொடுக்காத அவங்கள அழைய விடாதீங்க. சாப்பாடு கொடுக்கணும். இதெல்லாம் பாவம், நாளைக்கு பெரிய பாவம். சாப்பாடு போடணும், தாய் தகப்பனுக்கு சாப்பாடு போடணும். நம்மளால முடிஞ்சது அவங்களுக்கு செய்யணும். அதை நீங்க கட்டாயமா பண்ணுங்க. எவ்வளவு பேர் தெரியுமா அம்மாவை எடுத்து போய் அப்பாவை எடுத்து போய் ஹாஸ்டல்ல போட்டுடுறாங்க. செத்த பிற்பாடு கூட சரி உயிரோட இருக்க பார்த்து வச்சிருக்கிறதுக்கு அவங்களுக்கும் வாயா இருக்கும், எதுனா வாயாடி இருப்பாங்க, டார்ச்சலா இருக்குதுன்னு சேர்த்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா ஒண்ணு, அவங்கள சேர்த்த பிற்பாடு அவங்க அங்க இருந்து இறந்துட்டா கூட வீட்டுக்கு எடுத்துன்னு வர மாட்டேங்கிறாங்க, அப்படியே பண்ணிடுறாங்க. இதெல்லாம் ரொம்ப பாவம். நான் வந்து எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நெஞ்சு வலி வந்துச்சு, உடனே போய் பார்க்கல நான். எங்க அம்மா உடனே என் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டாங்க. அங்க போய் மறாத நாளே இறந்துட்டாங்க. ஆனா ரெண்டு வருஷம் ஆகுது அவங்க இறந்து போய். இன்னமும் எனக்கு வந்து மனசு வந்து அறுத்துக்கிட்டே இருக்குது. இருக்க பார்த்து அவங்கள வந்து நம்ம போய் சட்டுன்னு பார்க்க மாட்டேங்கிறோம். போன பிற்பாடு நினச்சி என்ன பண்றது? இதெல்லாம் ரொம்ப வேதனை, வேதனை உரிய விஷயம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். தாய் தகப்பனுக்கு சாப்பாடு போட்டு சந்தோஷமா வச்சிருங்க. நீங்க டெய்லி தான் நல்லா வச்சிருக்கிறீங்க அம்மா அப்பாங்க, நீங்க டெய்லி பண்றீங்க. இருந்தாலும் அன்னைக்கு வந்து அவங்கள நல்லா சந்தோஷமா வச்சிருங்க, ரொம்ப சந்தோஷமா வச்சிருங்க. அவங்க கூட ஆசையா இருங்க. எடுத்து போய் விடுற எடுத்து போய் விடுறவங்களாம் ஹாஸ்டல்ல எடுத்து போய் விடுறவங்களாம் தயவு செய்து இறந்த பிற்பாடு அப்படியே அவங்களுக்கு இது பண்ணிடாதீங்க. அதெல்லாம் பாவம் இல்லை. அப்ப கூட உங்களால வீட்டுக்கு எடுத்து வந்து வச்சிருந்து பண்ண முடியாதா? எவ்வளவு பேர் வீட்டுல இந்த மாதிரிலாம் பண்றாங்க தெரியுமா? துட்டு நிறைய இருக்கிறவங்க தான் இப்படி பண்றாங்க. இதெல்லாம் பாவம், இதெல்லாம் தான் பாவம். பெத்த தாய்க்கு நம்ம இடம் கொடுக்கலன்னா அப்புறம் என்ன இருக்குது? அதனால அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாதீங்க. எவ்வளோ பேர் அம்மா மேல அப்படியே உசுரா இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் பார்த்தா எனக்கு ஆசையா இருக்குது. அது மாதிரி எல்லாம் அன்பா இருங்க. தாய் தகப்பனுக்கு சாப்பாடு போடுங்க, அவங்கள நல்லா வச்சிருங்க. இந்த மாதிரி காசு வச்சிருக்கிறவங்க ரொம்ப தனியா இருந்து ஃப்ரீயா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களெல்லாம் விட்டுருங்க. அவங்கள வந்து மைண்டுக்கு எடுத்துன்னு வராதீங்க. அவங்களால இருக்கிற வரைக்கும் இருக்க போறாங்க, அப்புறம் உங்ககிட்ட தான் வரப்போறாங்க, அப்ப பாத்துக்கலாம். ஆனா எவ்வளோ பேர் பேரன் பேத்திய கண்ணுல காட்ட மாட்டேங்கிறாங்க, வயிற்றுக்கு சாப்பாடு போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு எவ்வளோ பேர் கஷ்டப்படுறவங்களாம் இருக்கிறாங்க. இல்லைன்னு சொல்லாதீங்க, இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு நல்லதனமா வச்சிருங்க. பாவம் இல்லை, இதெல்லாம் பெரிய பாவம். அப்பா இருக்கிற வரைக்கும் அவங்க அவங்களுடைய கஷ்டம் நம்மளுக்கு தெரியாது. அவங்க போனாதான் அவங்கள நினச்சி நினச்சி நம்ம படுற கஷ்டம், அந்த அனுபவம் நான் பட்டிருக்கேன். அந்த கஷ்டத்தை நீங்கள் படக்கூடாதுன்றது தான் உங்களுக்கு சொல்கிறேன். எங்கள் அம்மாலாம் தனியாக இருந்து தான் வந்தாங்க. ஆனால் வந்து நான் விசேஷம் அப்போ வந்துடுவாங்க வீட்டுக்கு. சொல்லியிருக்கேன் நான் வந்து உங்களுக்கு. எங்கள் அம்மா நெஞ்சு வலின்னு சொன்னாங்க. நான் உடனே போய் பார்க்காத போனேன். அந்த கஷ்டம் எனக்கு வந்து இன்றைக்கும் என்னை வந்து மனசை போட்டு அறுக்கு. என்ன சந்தோஷமாக நம்ம இருந்தால் கூட அந்த கஷ்டம் நம்மளுக்கு வந்துச்சுன்னா அது காலத்துக்கு நம்ம கஷ்டப்படுறோம். அதனால் தாய் தகப்பனை நல்லா வச்சிருங்க. சும்மாவா சொன்னாங்க, கோவிலில் ஒன்று இருக்குது, வீட்டில் ஒன்று இருக்குதுன்னு. தாய் மாதிரி யாருக்கும் குணம் வராது. பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கப்பட்டாலும் குழந்தைங்க நல்லா இருக்கணும், நம்மளுக்கு இல்லாவிட்டாலும் குழந்தைங்க சாப்பிடணும். இப்படிதான் தாய் நினைப்பா. அதனால தாய் தந்தையை மதிச்சு நடந்துக்குங்க. அவங்களுக்கு சாப்பாடு போடாத கஷ்டப்படுத்தாதீங்க. ஃப்ரீயாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இருந்து போய் போகிறாங்க, அவங்கள ப்ரெஸ் பண்ணாதீங்க, விட்டுருங்க. உடம்பு சரியில்லைன்னா உங்ககிட்ட தான் வந்து ஆகணும். அப்போ நீங்கள் வச்சுக்கோங்க, பரவாயில்ல.